பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட மகாராஷ்டிரா மற்றும் jharkhand சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் இன்று அறிவிக்கப்பட உள்ளன. இதற்கான வாக்கு எண்ணிக்கை காலை 8 மணி முதல் தொடங்கி நடந்து வருகிறது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டது. அதன் பிறகு வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து நடந்து வருகிறது. தற்போது வரை மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டில் பாஜக கூட்டணி முன்னிலையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிராவின் முன்னிலை நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். பாஜக மகாயுதி அணி 223 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. congress மகாவிகாஸ் அகாடி அணி 54 இடங்களில் முன்னிலையில் இருக்கிறது. மொத்த இடங்கள் 288. இதில் பெரும்பான்மைக்கு 145 வேண்டும் என்ற நிலையில் பாஜக மகாயுதி அணி 223 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. மகாராஷ்டிராவில் 288 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக கடந்த 20ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஆளும் பாஜக, முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேயின் தலைமையில் சிவசேனாவின் அணி, துணை முதல்வர் அஜித் பவார் அடங்கிய தேசியவாத காங்கிரசின் அணி ஆகிய கூட்டணிகளுக்கும் congress மற்றும் சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே பிரிவு, தேசியவாத காங்கிரசின் சரத்பவார் அணி அடங்கிய மகாவிகாஸ் அகாடி கூட்டணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. தற்போதைய நிலவரப்படி 223 தொகுதிகளில் பாஜக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. jharkhand மாநிலத்தில் 81 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளுக்கு கடந்த 13 மற்றும் 20 ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஜார்க்கண்டில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா congress கூட்டணிக்கும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. ஜார்க்கண்டில் மொத்தமுள்ள 81 தொகுதிகளுக்கு இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடந்தது. தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, congress, லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைமையிலான இந்தி கூட்டணி, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி களம் கண்டன. ஜார்க்கண்டின் முன்னிலை நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். பாஜக கூட்டணி 49 இடங்களிலும் JMM மற்றும் congress அணி 30 இடங்களிலும் முன்னிலை வகித்து வருகிறது. மொத்த இடங்கள் 81. பெரும்பான்மைக்கு தேவையானது 41 என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா 30 இடங்களில் வெற்றி பெற்ற நிலையில் பாஜக 25 இடங்களை கைப்பற்றியது. இறுதியில் கூட்டணி பலத்துடன் ஹேமந்த் சோரன் ஆட்சி அமைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராகுல் காந்தியின் தொடர் பிரச்சாரம் இந்த முறையும் மகாராஷ்டிராவில் எடுபடவில்லை என்று கூறப்படுகிறது. ராகுல் காந்தி பிரச்சாரம் செய்வது congress கட்சிக்கா அல்லது பாஜகவின் வெற்றிக்காக அவர் உழைக்கிறாரா என்று கிண்டல் அடித்து வருகின்றனர் நெட்டிசன்கள். தற்போது வரை மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டில் பாஜக கூட்டணி முன்னிலையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக மகாயுதி அணி 223 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. congress மகாவிகாஸ் அகாடி அணி 54 இடங்களில் முன்னிலையில் இருக்கிறது. மொத்த இடங்கள் 288. இதில் பெரும்பான்மைக்கு 145 வேண்டும் என்ற நிலையில் பாஜக மகாயுதி அணி 223 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. ஜார்க்கண்டின் முன்னிலை நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். பாஜக கூட்டணி 49 இடங்களிலும் JMM மற்றும் congress அணி 30 இடங்களிலும் முன்னிலை வகித்து வருகிறது.